ஒரு பெட்டி ஒன்று வச்சாங்க தெரியுமா? பெட்டி ஒன்று வச்சு அந்த பெட்டியில் நீங்கள் போடுங்க, நான் அதை எடுத்து உடனே பார்த்து சரி பண்ணி கொடுத்துருவேன், அப்படி சாவியை நான் பூட்டி வச்சுக்கிடுவேன்னாரு. சாவியும் கொண்டு போனார். பெட்டியும் காணும், சாவியும் காணும். பள்ளிக்கூட மாணவர்கள் மாணவிகள் முதற்கொண்டு ஒரு கெட்டு போகக்கூடிய சூழ்நிலையை இந்த ஆட்சி உருவாக்கி விட்டது. கனிமொழி வந்தது ஒரு விபத்து, அதுக்கு இந்த தொகுதிக்கு என்ன சம்பந்தம்? அவங்க குடும்பத்தினுடைய பிரச்சனைகளால் கடைசி தென்கோடியில் கொண்டு போய் தள்ளி விடணும்னு சொல்லி அந்த அம்மா அவங்க தள்ளி விட்டாங்க. கமிஷன் பூரா கமிஷன் ஏஜென்சியில் நல்லா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் இங்கே இருக்கிற மேயரும் செய்கிறா, இங்கே இருக்கிற அமைச்சரும் செய்கிறாரு, இந்த அம்மா கனிமொழியும் செய்யுது. எடப்பாடியார் தான் வரணும்னு மக்கள் விரும்புகிறாங்க. ஒரு நல்லாட்சி அவர் தான் தருவாங்க, தருவார், தர முடியுங்கிற நம்பிக்கை நம்பிக்கை எடப்பாடியார் மேலே அமோகமாக இருக்குது. மறைந்தும் மறையாமல் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கின்ற மாபெரும் தலைவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய ஆசியோடு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் சிறப்பான ஒரு பொற்கால ஆட்சியை தந்தார்கள். அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தையும் தந்து இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சி மக்களுக்கு கொடுத்தார்கள். இன்றைக்கு போலியாக அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்து ப வாக்குறுதிகளே நிறைவேற்றாமல் இன்றைக்கு அவர்கள் ஏதோ பணம் காட்டி கொண்டு பணத்தை வைத்து வாக்கை வாங்கிவிடலாம் என்கின்ற எண்ணத்தோடு திமுகவுடைய எண்ணத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் செய்த சாதனைகள் இன்னும் மக்கள் மனதில் நீங்காது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதனால தான் எடப்பாடியார் அவர்களுக்கு இன்றைக்கு அவ்வளவு எழுச்சியான வரவேற்பை மக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஸோ இப்போ வந்து மக்களிடம் வந்து திமுக ஆட்சியின் மேல் த- அதிருப்தி வர காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
ம மக்கள் மேலே திமுக ஆட்சி மேலே அதிருப்தி வர்றதுக்கு காரணம் அவங்க ஆட்சியை அதை செய்யலை, சரியாக செய்யலையே. அவங்க இன்னைக்கு ஊழல் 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 அதிகமான ஊழல் நிறைந்த ஆட்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளே போனார். அவர் அடுத்தாப்புல பொன்முடி, அடுத்தாப்புல நேரு, இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க அமைச்சர் பூராமே ஊழலில் திளைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு மேலே உள்ள அதிருப்தி என்னென்னா அவங்க சொன்ன வாக்குறுதி ஒன்றுமே நிறைவேற்றலையே. என்ன நிறைவேற்றிருக்காங்க? இந்த மா ஆயிரம் ரூபா கொடுப்பேன்னாங்க பெ பெண்களுக்கு. அது என்ன சொன்னாங்க? தகுதி உள்ள பெண்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னாங்க. பெண்களில் தகுதியை பார்க்குற யார் பார்ப்பா? ஒரு ஒரு வீட்டில் ஒரு கணவன் தன் மனைவி பற்றி தகுதியை பார்ப்பா. ஒரு குழந்தை பெண் குழந்தையில பெற்றோர்கள் தகுதியை பார்ப்பாங்க. ஆனால் இவர் வந்து தரங்கற்ற முறையில் தகுதியை பார்த்து கொடுப்போன்னு ஒரு இதை உண்டு பண்ணி அந்த திட்டத்தையே முடக்கிட்டார். அவர் ஒன்றுமே அவர் செய்த திட்டங்கள் ஒன்றுமே கொடுக்கலையே. ஒரு பெட்டி ஒன்று வச்சாங்க தெரியுமா? பெட்டி ஒன்று வச்சு அந்த பெட்டியில் நீங்கள் போடுங்க, நான் அதை எடுத்து உடனே பார்த்து சரி பண்ணி கொடுத்துருவேன், அப்படி சாவியை நான் பூட்டி வச்சுக்கிடுவேன்னாரு. சாவியும் கொண்டு போனார். பெட்டியும் காணும், சாவியும் காணும். இப்படி மக்களுக்கு விரோதமான ஆட்சி இன்றைக்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா, இந்த வெளிநாட்டு போதைப் பொருட்கள் எங்கள் எங்கள் எடப்பாடி ஆட்சியெலாம் இதெல்லாம் உண்டா? இந்த கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க இந்த கள்ளச்சாராயத்தில். அப்படி நடந்துச்சு. எடப்பாடி ஆட்சி காலத்தில் உண்டா? கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பள்ளிக்கூட மாணவர்கள் மாணவிகள் மோக்கொண்டு ஒரு கெட்டுப்போகக்கூடிய சூழ்நிலையை இந்த ஆட்சி உருவாக்கி விட்டது. அதனால தான் இன்றைக்கி வந்து மக்கள் இந்த ஆட்சி ஒன்றுமே செய்யவில்லை, ஒரு பொம்மை முதல்வராக ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கின்றார் சும்மா. அதனால தான் மக்களுக்கு அவர் மேலே விரோதமாக இருக்காங்க.
ஸோ அப்போ கீதா ஜீவனும் அவங்க வந்து கனிமொழியும் வந்து இப்போ நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் எல்லாமே திமுகவோட கோட்டைன்னு வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்படி ஏதோ அவங்க எந்த செயலில் எதனால அதை சொல்கிறாங்க?
அதாவது அவங்க பணம் இருக்குங்கிற தைரியத்தில் பேசுகிறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா நீ கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. தாப்ப அவங்க அவங்க சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இந்த தூத்துக்குடி மக்களுக்கே தெரியும். கீதாஜீவனுடைய குடும்பத்துடைய சரித்திரம் இந்த தூத்துக்குடி மக்களுக்கே தெரியும். அவர் அப்பா எப்படி இருந்தார், பெரியசாமி எப்படி வளர்ந்தார், எதை வச்சு வளர்ந்தார், என்ன பண்ணார்னு இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டால் சொல்லுவீங்க. சாதாரண ஒரு சைக்கிள் கடை கூட வைக்கல அவர். ரோட்டோரமாக பஞ்சர் பார்ப்பாங்களே, ரோட்டில் உட்காந்து பஞ்சர் பார்ப்பாங்களே, அப்படி பார்த்துக்கிட்டு இருந்த மனுஷன் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கோடி கோடிக்கு பணத்துக்கு அதிபதியாக இருக்காருன்னா அது எப்படி? அரசியலை வச்சு சம்பாத்தியம். இன்றைக்கி அதை அந்த அடிப்படையில் இன்றைக்கி அவருடைய மகா அவருடைய மகன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரோடு போடுறாங்க. ரோடு போடுறாங்கன்னா அதுக்கு டெண்டர் முறையாக விட்டுத்தான் ரோடு போடுவாங்க. ஆனால் இவங்க டெண்டர் விடுறதுக்கு முன்னாலே ரோடை போட்டுட்டு டெண்டர் விடுறாங்க. இப்படி பல விதத்தில் ரோடு போடுறாங்க, உடைக்காங்க, பிறகு ரோடு போடுறாங்க. இப்படி பல இடங்களில் ஒரு குளறுபடியான ஆட்சி. பணம் இருக்குது, நான் பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்குவோம் அங்கிற தைரியத்தில் தான் இன்றைக்கி அவங்க சொல்கிறாங்க. கனிமொழியை எங்கே வெற்றி பெற்றுச்சுன்னா ஒரு விபத்தில் வந்துச்சு. கனிமொழி வந்தது ஒரு விபத்து. அதுக்கும் இந்த தொகுதிக்கு என்ன சம்பந்தம்? அவங்க குடும்பத்தினுடைய பிரச்சனைகளால் கடைசி தென்கோடியில் கொண்டு போய் தள்ளி விடணும்னு சொல்லி அந்த அம்மா அவங்க தள்ளி விட்டாங்க. அந்த அம்மா அங்கே இருந்துச்சுன்னா, மெட்ராஸில் இருந்துச்சுன்னா அங்கே அரசியல் பண்ணும். அப்போ ஸ்டாலினுக்கு தலைவலி உண்டாகும். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் கனிமொழியை எந்த பக்கம் தள்ளி விட்டாங்க. அது ஒரு விபத்தில் தான் வந்துச்சு தவிர மற்றபடி ஒரு எந்த இதுவும் கிடையாது. அதனால் இன்றைக்கி திமுக மேலே மக்கள் அதிருப்தியில் தான் இருக்காங்களே தவிர ஒரு ஒரு அன்பில் ஒரு பாசத்தில் இல்லை.
இப்போ எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து மக்கள் வரவேற்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
எடப்பாடியாருக்கு வந்து மக்கள் வரவேற்பு வந்து சொல்லப்போனால் அமோகமான வரவேற்பாக இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குடும்பத்தில் ஒருத்த மாதிரி எடப்பாடியார் நினைக்காங்க. ஏன்னா சாதாரண விவசாய குடும்பத்தை பிறந்த மனுஷன், சாதாரண கிளைச்செயலாளராக இருந்து வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய பதவிக்கு உயர்ந்திருக்காருன்னா படிப்படியாக உயர்ந்தவர் தான் அண்ணன் எடப்பாடியார். அடுத்தாப்புல அவருடைய திட்டங்கள், நான்கு ஆண்டுகள் அம்மா என்ன திட்டங்கள்லாம் செஞ்சாங்களோ அதை பூரா கொடுத்தாரு. இன்றைக்கி அம்மா கொடுத்த திட்டம் ஒன்றுமே ஒரு குறைபாடு வைக்கலை. இன்றைக்கி அம்மா உணவும் இவங்க அதை எடுத்துட்டாங்க. அம்மா கொடுத்த அம்மா சைக்கிள், அம்மா லேப்டாப்பு, அம்மா மருந்தகம், அம்மா வாட்ரு, இது மட்டும் இல்லை, பல திட்டங்கள், அது ஆடு மாடு கறவை மாடு கொடுக்கறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா கொண்டு வந்து வந்து ஒரு முன்னேற்றத்துக்காக. இன்றைக்கி ஆடு மாடு ஒரு கிராமத்தில் ஆடு மாடு வளர்த்தா போதும், அதனுடைய சாணத்தை வச்சு பயிர் வளரும், பயிர் வளரும், அதனால் விவசாயம் பெருகும். இதெல்லாம் என்ன எண்ணத்துக்கு வந்து தான் அம்மா செஞ்சாங்க. அதே இதை எடப்பாடியார் கொடுத்தாங்க. நீங்கள் அந்த திட்டமே ஒன்றுமே கிடையாது. அதனால் இன்றைக்கி வந்து எடப்பாடியாரை வந்து மக்கள் விட்டுட்டோம், நம்ம ஐயோ விட்டுட்டோமே, இது மறுபடியும் வேணும், எடப்பாடியார் வந்தால் தான் அந்த மக்களை காப்பாற்ற முடியும், சந்ததியை காப்பாற்ற முடியும்னு நினைக்காங்க. ஏன்னா பூரா எங்கே பார்த்தாலும் படிக்கிற பையன் தண்ணி அடிக்க குடி குடின்னு அப்படி இதாகி போச்சு. எங்கே பார்த்தாலும் குடி கஞ்சா. நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா போதும், இருபது கிலோ கஞ்சா பிடிச்சி, ஐம்பது கிலோ பிடிச்சது, நூறு கிலோ பிடிச்சி, இப்படி தான் வருது இன்றைக்கி. இல்லை அங்கே ரெண்டு குளம், இங்கே நாலு குளம், அங்கே அஞ்சு குளம்னு இப்படி தான் பேப்பரில் வந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்குள்ள செய்தி. அதனால் எடப்பாடியார் ஆட்சியில் ஒரு அமைதியான அமைதி பூங்காவாக இந்த தமிழ்நாடு இருந்துச்சு. அதனால் எடப்பாடியார் தான் வரணும்னு மக்கள் விரும்புகிறாங்க. ஒரு நல்லாட்சி அவர் தான் தருவாங்க, தருவார், தர முடியுங்கிற நம்பிக்கை நம்பிக்கை எடப்பாடியார் மேலே அமோகமாக இருக்குது. அதான் அவருடைய வரவேற்பு.
ஸோ இப்போ தேர்தல் வாக்குறுதியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தென் தமிழக இளைஞர்கள், படித்த இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு அதிகமாக உருவாக்கி தரதா சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி வந்து இப்போ நாலு வருஷம் ஆகுது, எதுவும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுத்ததா நினைக்கிறீங்க?
ஒன்றுமே தெரில. அவர் சொன்னார், இங்கே வந்து பர்னிச்சர் பூங்கா அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னாரு. வந்து ஆரம்பிச்சுட்டு போனார். பார்த்தீங்கன்னா பர்னிச்சர் பூங்காவில் இந்த கேரளாக்காரங்க இருக்காங்களா, அவங்க அந்த மரம் எல்லாம் தடியாரம் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த அந்த இடத்த எடுத்து பர்னிச்சர் செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க அவங்க கடைக்கு. இதான் பர்னிச்சர் பூங்காவா? அவர் பாணியில் இதான் பர்னிச்சர் பூங்காவா? அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் நிலையம்னு ஒன்று திறந்து வைக்க வந்தார். இதே இது எங்கள் அந்த முத்தியாபுரம் போகிற வழியில், முத்தியாபுரம் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இருக்கும் அந்த கட்டடம். அதில் ஒரு கட்டடம் கட் கட்டி அதை ஒரு கட்டத்துக்கு வாடகைக்கு விட்டு வந்துட்டாங்க. அங்கே கம்ப்யூட்டர் கம்பெனி நடக்கலை, லேப்டாப் தயாரிக்கலை. அங்கே நடக்கிறது என்ன நடக்கு? நம்ம நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கான், அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு ஆஃபீஸாக வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். இதை திறந்து வைக்கிறதுக்கு நான் லேப்டாப் கம்பெனியை திறந்து வைக்க வாரேன்னு சொல்லி மெனக்கெட்டு அங்கே வந்து திறந்து வச்சுட்டு போனார். ஒன்றுமே நடக்கலை. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு வேலையுமே நடக்கலை, ஒன்றும் செய்யலை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்றுமே பண்ணலை. அங்கே உள்ள இப்போ படிக்கிற பிள்ளை மாணவ மாணவியருக்கு படிக்கிறவங்களுக்கு நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கும் பொழுது அம்மா காலத்துலையும் சரி, எடப்பாடியார் காலத்துலையும் சரி, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு பல திட்டங்களை கொடுத்தோம். இன்றைக்கி சிப்காட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் பார்த்தா சொல்லும் தெரியும், எங்கள் இப்போ எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் என்னென்ன பண்ணுச்சுன்னு சிப்காட்டில் போய் பார்த்தா தெரியும். ஆனால் இவங்க வந்து ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே பண்ணலை. இன்றைக்கி என்ன கமிஷன் பூரா கமிஷன் ஏஜென்ட்டில் நல்லா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் இங்கே இருக்கிற மேயரும் செய்கிறா, இங்கே இருக்கிற அமைச்சரும் செய்கிறாரு, இந்த அம்மா கனிமொழியும் செய்யுது. இன்றைக்கி தூத்துக்குடியில் பாதி இடம் அவங்க தான் வச்சுருக்காங்க.
ஆமாம், தூத்துக்குடியில் பாதி இடம் அவங்களுக்கு தான். காலேஜ் வச்சுருக்காங்க. ஏது நான் கேட்க, அவங்க என்ன தொழில் பண்ணாங்க? ஏதாவது தொழில் பண்ணியிருக்கணும். தொழில் பண்ணால் அவங்க அதை சம்பாத்தியம் பண்ணி காலேஜ் வாங்கினாங்க, மெடிக்கல் காலேஜ் கட்டினாங்க, அது கட்டலாம் கட்டலாம்னு சொல்லலாம். என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் பூர்வாங்க என்ன? கிடையாது. இதுதான் நடப்பு. இன்றைக்கி அரசியலை வச்சு சம்பாத்தியம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே செய்யலை தூத்துக்குடி மக்களுக்கு. தூத்துக்குடியில் படித்த மாணவர்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒன்றுமே செய்யலை இன்றைக்கி இந்த திமுக அரசு. ஆமாம்,
ஸோ இப்போ தூத்துக்குடி வந்து இப்போ நம்ம எடப்பாடியார் அவர்கள் வந்து வாராங்க. அஹ் எப்படி மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீங்கள் வரவேற்பு எப்படிலாம் கொடுக்குற மாதிரி தயாராகி?
எடப்பாடியார் வந்து ஒரு நாளைக்கு மூணு தொகுதி பார்க்காங்க. ஏன்னா அவங்களும் எல்லா தொகுதியும் பார்க்க வேண்டியிருக்கு. எங்களுக்கு வரும்போது தூத்துக்குடிக்கு வரும்போது பார்த்திங்கன்னா எட்டு மணி எட்டு ஆயிரும். அது வரைக்கும் எங்கள் மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்காங்க. அதில் இப்போ இதில் இப்போ வந்து எங்கள் ஊரில் தூத்துக்குடியில் வந்து பனிமய மாதான்னு ஒரு அம்மா அந்த குடி கொண்டு இருக்கிற இடம் அது வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமானது. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பத்து நாள் திருவிழா நடக்கும். அந்த திருவிழா இப்போ தான் நடக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. வர்ற அஞ்சாந்தேதி முடியுது பத்தாம் திருவிழா. அதனால் அந்த ரஷ் வேறு, அவங்க வேறு எல்லா வெளியூர்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்க இருக்குது. இன்றைக்கி இதில் எடப்பாடியார் வர்றது கூட கொஞ்சம் ஒரு வரவேற்பு மாதிரி, ஒரு பூஸ்ட் மாதிரி. ம நம்ம நம்மளுடைய மாதாவுடைய திருநாளை முன்னிட்டு எடப்பாடியாரும் வராருங்கிற மக்கள் மத்தியில் ஒரு நல்ல எண்ணத்தோட வரவேற்போடு காத்திருக்கோம் எல்லாரும்.